ஹாய்.
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம்.
ஆ.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு முத முத இன்னைக்கு வீடியோ போடுறோம். இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
<laughs>
ஆனால் ஆறு மணிக்கு இப்போ போடுறோம். ஆனால் இந்த வீடியோ போஸ்ட் ஆகிறதுக்கு எப்படி பத்து மணிக்கு மேலே ஆயிரும்.
ஆமா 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 ஆமா. ஏன்னா இது இன்னைக்கு வந்து தம்பி பெரியவனோட காலேஜ் அட்மிஷன் விஷயமா போறதுனால நேரத்துல எந்திரிச்சு நான் கிளம்பிட்டேன். சரி, கிளம்புறதுக்கு முன்னாடி நேற்று லைவ்லேயே எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அந்த பார்சல் வந்துருந்துச்சு. அந்த பார்சல் வந்ததை பிரிச்சு கிரிச்சு வச்சுட்டு போயிடுவோமே அப்படின்றதுக்காக நம்ம கொண்டு போய் அட்மிஷன் தான் போட போகிறோம். காலேஜ் சேர்க்கும் போது அவனோட டீட்டெயில்ஸாக நம்ம உங்ககிட்ட சொல்லிடுவோம், ஓகேங்களா? அப்புறம் அவனோட ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, ஃப்ரெண்டு கூட சேர்ந்து தான் நம்மளும் போக போகிறோம்.
அதாவது ஃப்ரெண்டும் அவங்க அம்மாவும் வர்றாங்க.
ஆமாம்
முத்து நிதினும் போகிறாங்க. அவங்க நாலு பேர் சேர்ந்து ஒரு டிரைவரு கார் எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. போய் சேர்க்க போகிறாங்க. சேர்த்துட்டு வரட்டும்.
ஆமாம், அட்மிஷன் தான் இப்போ போட போகிறோம். போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு, அதாவது ஒன்று ரெண்டு காலேஜஸ் ப்ரிஃபர் பண்ணியிருக்கிறாங்க, அதுகளை பார்த்துட்டு நம்ம வந்து அட்மிஷன் போடலாம் அப்படின்ற ஒரு கண்டிஷனில் போய்கிட்டு இருக்கிறோம், ஓகேவா?
ம்.
அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டு இருக்குது. என்னடா அண்ணன் காலையில் எந்திரிச்சோன்னே கண்ணு இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க.
அண்ணனுக்கு ஓட்டுவீங்களே, இங்க இருங்க.
ஆஹ் என்ன எல்லாத்துக்கும் கண்ணு இப்படி வீங்கி வீங்கி கிடக்குதுன்னு தெரியல, ஓகேவா?
ஆ ஆ
ம், சும்மா தள்ளி நின்னே பேசுவோம், அப்பதான் அவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்.
ஆ ஆ சரி, ஓகே.
ம்,
நமக்கு இன்னைக்கு என்ன கிஃப்ட் யார் அனுப்பியிருக்காங்கிறத பிரிச்சிருவோம். ஓகேங்களா?
பிரிச்சோம், ஓகேவா?
வாங்க.
அனுப்பிச்சது நேற்றே நான் லைவ்லேயே சொல்லியிருக்கேன், கனிமொழி அப்படின்ற ஒரு உறவு தான் அனுப்பியிருக்கிறாங்க. சரி ரைட், என்ன அனுப்பியிருக்காங்கன்றதை நம்ம இப்போ பார்த்துருவோம், சரியா?
ம்.
விடிய காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு உங்களை இப்படி பிரிக்க சொன்னது யாருக்கா பிரிக்க சொன்னதுன்னு கேட்க போறேன்.
நான் தான் நான் தான் நான் தான் ஏன்னா
நான் இங்க போயிட்டேனாக்கும் இதை பிரிச்சுட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிச்ச மாதிரி இருக்குதுமே. அதுக்கப்புறம் கூட சரி ரைட்டு ஏதாச்சும் ஒன்று சமையலுக்கு மேலே எடுத்தாங்கன்னா அந்த வீடியோ கூட போஸ்ட் பண்ணுவாங்களே அப்படின்றதுக்காக சரி ரைட்டு எடுத்து முடிச்சுட்டு ஓடிடலாம் அப்படின்னு. பெரிய பார்சலா இருக்குது.
என்னன்னு தெரியலைங்க, பார்ப்போங்க. இந்த மாசம் பார்சல் மலை மாசம்.
ம், பார்சல் மாசம் அப்படின்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. வெறும் பார்சல் தான் இந்த மாசம் ஃபுல்லாவே.
பிடிச்சவங்களுக்கு நம்ம இதை பிரிக்கும் போது பயங்கர சந்தோஷம், பிடிக்காதவங்களுக்கு கொஞ்சம் காண்டாவே இருக்கும்.
அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே மாமா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க.
Thank you thank you.
Kanimozhi, thank you thank you so much Kanimozhi. ம், இருப்பா, இங்க இருக்குப்பா.
இருங்க இருங்க. நாங்கள் பொறுமைக்கு ரொம்ப பேர் போனவங்க. அதுதான் இந்த வீ
பொறுமை, பொறுமைக்கு நமக்கும் அதாவது எப்படியோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஏன்னா பொறுமைக்கு எல்லா அந்த பழமொழியை தான் ஞாபகத்துக்கு வருது. ட்ரெஸ்ஸா இல்லையே,
என்னங்கிறத பார்த்துருவோம். கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிட போகுது.
அதுக்கு தெரிஞ்சிட போது அதுக்குள்ள இதுவா அதுவான்னு நம்மளா என்னத்துக்கு இதுதான் போட்டுக்கிட்டேன்னு
அதையும் பிரிக்கணும். பொறுமை பொறுமை கடலிலும் பெருது.
தனியா வாய்க்கிலேயே பொறுமையை பத்தி பேசின பொறுமையா ஐடியா அப்படின்ட்டுருவாங்க. அது சொல்லுமா இங்கதான் பேசணும், இங்கதான்.
ஓஹோ ஓஹோ, இங்கே பாருங்க, ஒரு போட்டோ இல்ல, அது கிளாக்கு, கடிகாரம்.
ஃபோட்டோ. ஆ
கீழே கடிகாரம் வச்சு மேல நம்ம போட்டோ வச்சு போட்டிருக்கோம்.
ஆ அது வெளியில் எடுக்கலாம்ல.
அழகா எடுக்கலாமே. பேக்கிங். ஆனா நம்ம வீட்டுக்கு வர்றதெல்லாமே பேக்கிங்லாம் சரியான பேக்கிங் ஆகுதாங்க வருது. பொறுமையா
ஆ
பாருங்க, தெரியுதா? நல்லா கிளாக் வச்சு சூப்பரா இருக்குது பாக்குறதுக்கு, நல்லா இருக்குதுங்க.
இதுலேயும் டைம் இப்போ கரெக்ட் தானே?
கரெக்டா ஓடிக்கிட்டே தான் இருக்குது. அங்கே இருங்க, நமக்கு செலவு வைக்க கூடாதுன்னு பேட்டரி வரைக்கும் வாங்கி போட்டு தான் அனுப்பி விட்டுருக்குறாங்க. கையில கிடைக்கும் போது கரெக்டான டயத்தோட கையில கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்களா என்னமோ தெரியல.
ஆ ஆ ஓ
ஆஹ் ரொம்ப சந்தோஷம். ஆனா கரெக்ட் டைம் இல்லை, டைம் மாத்த வேண்டி வரும். ஓகேவா?
கனிமொழி நன்றி, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு கனிமொழி அவர்களே. Kanimozhi super super super, thank you so much.
நன்றி Kanimozhi, நன்றி Kanimozhi.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஆஹ் அதாவது இந்த கடிகாரம் முள்ள எப்படி சுத்திக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி நம்ம உறவுகள் எல்லாரையும் சுத்தியே எங்க மனசு இருக்கும்ன்றத நாங்க சொல்லிக்கிறோம். ஓகேங்களா?
எங்களை சுற்றியும் உங்கள் மனசு இருக்குங்கிற நம்புகிறோம்.
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும், நம்புறோம்.
ஓகேங்களா?
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். இந்த கிஃப்ட் அனுப்பிய கனிமொழிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஓகேவா?
மனமார்ந்த நன்றிகள் கனிமொழி.
ம் ஓகே ஓகே ஓகே.
கனிமொழி நன்றி. ஆ
சரி, நானும் பசங்களுக்கு ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறரைக்கு இங்க இருந்து கிளம்பணும். நானும் நிதினை கூட்டிட்டு கிளம்பி போயிட்டு வரோம். ஓகேங்களா?
பார்த்து பத்திரமா போயிட்டு வரட்டும். போகிற காரியம் நல்லபடியாக நடக்கட்டும் நானும் வேண்டிக்கிறேன். எங்களோட சேர்ந்து நீங்களும் வேண்டிக்கோங்க.
நீங்களும் வேண்டிக்கங்க.
ஓகேங்களா?
ஓகேவா? ஓகே.
ஓகேங்க. சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. காலையிலைக்கு எனக்கும் பிரகதிக்கும் தோசை தக்காளி சட்னி தான் வைக்க போகிறோம். தேங்காய் சட்னி வைக்கலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ரெண்டு பேருக்கும் அது ரொம்ப பிடிக்கும். இது சுடு தண்ணி வச்சேன் குடிக்க. இதை நீ தூக்கி உள்ளே ஊற்றி வச்சிடணும் ஜக்கில் எல்லாத்துலேயும். ஓகேங்களா? வெளியில் துணி துவைச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு விதம் இன்றைக்கி வேலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா சோறு வடித்து ஏதாவது ஒரு குழம்பு வச்சா போதும் நானும் பிரகதிங்கிறனால. ஓகேங்க, சோத்தை வடிச்சிட்டு என்ன குழம்பு வைக்கிறேங்கிறத நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? நம்மக்கிட்ட காய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். பார்த்து ம் இங்கே பாருங்க, காயின்னு சொன்னால் ஒரே ஒரு கத்திரிக்காய் இருக்குது, பீன்ஸோட ஒரு கஷ்டம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா புளி இஞ்சிங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நட்ஸு. இதெல்லாம் சாப்பாடெல்லாம் நான் உள்ளே ஏற்றி வைக்க மாட்டேன். இந்த தண்ணியில் போட்டு குடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதை தான் இதெல்லாம். இது மாவு. இது பார்த்திங்கன்னா ஒரு பச்சைக்கறி. இதெல்லாம் ஊறுகாய். இது பார்த்திங்கன்னா புளி இஞ்சி. இது காந்தாரி மிளகுன்னு சொல்லுவோம். சீனி மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அது தண்ணியில் போட்டு வச்சது தெரியுதா உங்களுக்கு? சீனி மிளகு. அவ்வளோதான். இது கொஞ்சம் தயிர், இது மல்லிச்சப்பு. வேறு என்ன காய்கறி இருக்குது? ஆ கொஞ்சம் அன்னைக்கு நம்ம வெள்ளரி பச்சடி வச்சுட்டு கொஞ்சோண்டு வெள்ளரி இருக்குங்க. இந்த வெள்ளரிக்காயை வச்சு ஏதாவது பண்ணிக்கலாம். இதில் என்ன இருக்குது? கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு பீட்ரூட் இருக்குது. இந்த பீட்ரூட்டையும் பொரிச்சிருவோமா? ஓகே. இதில் என்ன இருக்குது?
இதுலேயும் பீன்ஸ் இருக்குது. இதனால தான் எனக்கு பீன்ஸ் பொரியல் வர்றது. பார்த்தீங்களா? அஞ்சாறு அஞ்சாறு பீன்ஸ் இருக்குது. இது ஒரு வெஜிடபிள் பிரியாணிக்கு எதுக்காவது வச்சுக்கலாம், இருக்கட்டும். ஓகேங்களா? இப்போ நமக்கு இந்த ரெண்டு பீட்ரூட்டை போட்டு பொரியல் பண்ணுவோம். இந்த வெள்ளரியை வச்சு பச்சடி பண்ணுவோம். அட்ஜஸ்ட் பண்ணுவோம் அன்னைக்கு. ஓகேங்களா? ஓகே. மூணே மூணு தக்காளி இருக்குங்க. இந்த மூணு தக்காளியை வச்சு நமக்கு தக்காளி சட்னி வச்சுருவோம். ஓகேங்களா? இதை கழுவி வச்சுருவோம், அது கிடக்கட்டும். தேய்ச்சி கழுவி வச்சுட்டு இதை தக்காளி சட்னி வச்சுட்டு நமக்கு இந்த வெள்ளரிக்காவும் தயிர் கொஞ்சம் இருக்கா, இந்த தயிரையும் போட்டு பச்சடி பண்ண போகிறோம். இந்த வெள்ளரி வச்சு தான் நான் பச்சடி பண்ணேன். இதுக்கு தோலை சீவிட்டு விதையை எடுத்துவிட்டு இந்த கஷ்டங்கள்லாம் நறுக்கி போட்டு உப்பு போட்டு வேக விட்டுருவேன். ஓகேங்களா? வெந்ததுக்கப்புறம் ஒரு இதில் தேங்காய், பச்சை மிளகு, தயிர் ஊற்றி அரைப்பேங்க. அரைச்ச அரைப்பு இறக்க போகிற கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பிஞ்சு கடுகு போட்டு அதையும் சேர்த்து அரைச்சிருவேன். அரைச்சிட்டு அந்த அரைப்பை அதில் சேர்த்து விட்டு கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு வெடிக்க வெட்டி தேங்காய் எண்ணெயில் தாளிச்சு விட்டு அதில் ஊற்றிடுவேங்க. அவ்வளோதான் தயிர் பச்சடி. ஓகேங்களா? கொஞ்சமாக தான் இருக்கும், அது இருந்துட்டு போகுது, வச்சுருவோம். நாங்கள் ரெண்டு பேர் தானே. பீட்ரூட்டை பொரியல் பண்ணிடுவோம். அது ரெண்டே ரெண்டு ரெண்டாக ஒன்றா, அது எலும்புச்சம்பளம். ரெண்டே ரெண்டு பீட்ரூட்டு கிடக்கு. இதுகளை வச்சு இன்றைக்கி சமையல். Okay okay done. கவர்லாம் எடுத்து எரிக்க போட்டுருவோம். ரைட், சமைச்சிட்டு காமிக்கிறேன். சமையல் முடிஞ்சிருச்சுங்க. இது அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன், தெரியுதா? பதத்தை மாதிரி இருக்கான்னு யோசிக்காதீங்க, கண்டிப்பாக கிடையாது. நாங்கள் கம்மியாக தான் சுட்டு வச்சுருக்கேன். நாளைக்கு சே சாயந்தரம் வேணும்னா அப்படி சுட்டுக்கலாம் தம்பி சாப்பிடும்போது. இது வந்து சாதம் வடித்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட காமிச்ச மாதிரி தயிர் பச்சடி வச்சுட்டேன். ரெண்டு பீட்ரூட்டு கிடந்துச்சா அதை பொரியல் பண்ணி வச்சுட்டேன். ஓகேங்களா? தயிர் பச்சடி, பீட்ரூட்டு பொரியல் மத்தியானத்துக்கு. காலையிலக்கு தேங்காய் சட்னி, இல்லை சாரி தக்காளி சட்னி. எனக்கு ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கிட்டேன், கொஞ்சம் கெட்டியாக. ஓயாம மெல்லிசாக ஊற்றிக்கிட்டு யார் வந்து உட்காந்து திங்கிறது? அதனால் ரெண்டு தோசை எனக்கு கெட்டியாக ஊற்றிக்கிட்டு போய் உட்காந்துக்கோ அப்படின்னு ஒரு தோசை ஊற்றிட்டேன். இன்னொரு தோசை ஊற்றிட்டு மாவை மூடி வச்சுருவேன். தம்பி எந்திரிச்சதும் தோசை ஊற்றி கொடுத்துருவேன். அப்புறம் பாத்திரத்தெல்லாம் விளக்கியாச்சு, பார்த்துக்கோங்க. டன். விளக்குனதெல்லாம் எங்கே கமுத்து போடுவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. எல்லாத்தையும் இங்கேயே கமுத்து போட்டுருவேங்க. காஞ்சதுக்கப்புறம் எடுத்து உள்ளே வச்சுக்கிருவோம். புரியுதுங்களா? துணியை துவைச்சாச்சு. இனி இதை அலசி விட்டுட்டு ரெண்டு மூணு அலசு அலசிட்டு கம்ஃபர்ட் ஊற்றி இன்றைக்கி நான் தான் காய போடணும். முத்து ஊருக்கு போயிருக்காங்கல்ல, நான் தான் மட்டும் காய போடணும். ஒரு ஆள் இல்லைன்னாத்தே அவங்களோட விஷமம் நமக்கு தெரியுது, கஷ்டப்பாடு தெரியுது என்ன. ஆமாம், பார்த்துட்டிங்களா? அதாவது இன்னைக்கு சனிக்கிழமை நம்ம வீட்டு சமையலையும் பார்த்தாச்சு, வந்த கிஃப்டையும் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்கன்னு நினச்சேன். டயத்தையும் பார்த்துருங்க.
எங்கே தெரி தெரியுதா? டைம் என்ன? இருங்க நான் அப்படி பார்த்துக்கிறேன். மணி நாற்பது ஆக போகுதுங்க. ஏழு நாற்பது ஆக போகுதுங்க. ஆ ஏழு நாற்பதுக்குள்ளே நமக்கு அடுப்படி வேலையெல்லாம் முடிச்சிருச்சு. நான் இப்போ தோசை ஒரு ரெண்டு தோசையை சுட்டு சாப்பிட்ருவேன். எட்டு மணிக்குள்ளே நான் சாப்பிட்ருவேன். ஏன்னா நான் கொஞ்சம் நேரமாக எழுந்திரிச்சிட்டேன்னா அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். அஞ்சு மணிலேருந்து சமையல் தொடங்கலைங்க, அதையும் ஒரு விஷயம். ஆறே கால் ஆகும்போது தான் சமையல் தொடங்கினேன். எப்பவும் போல தான் தொடங்கினேன். அப்புறம் வாசல்லாம் கூட்டியாச்சு. கோலம் போடுவீங்களான்னு கேட்டீங்க. கண்டிப்பாக நான் கோலம் போட மாட்டேன். காரணம் என்னன்னு கேளுங்க. மாவு அரைச்சி கோலம் போட வேண்டியதானேன்னு கேட்பீங்க. எப்படி மழை தண்ணி வந்து ஒழுகி இதாயிரும். எங்களுக்கு மாடிப்படியிலேருந்து ஊற்றுற தண்ணி வாசல் வழியாக தான் போகும். அதனால அதுவும் வேஸ்ட் ஆயிரும். மழை காலம் இல்லாத சமயத்துக்கு வெள்ளி செவ்வாய்க்கு கோலம் போட்டுக்குவேன். ஏன்னா கோலப்பொடி வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்து தான் எனக்கு கிடைக்கணும். யாராவது வந்தாங்கன்னா வாங்கிட்டு வருவாங்க, இல்லைன்னா நாங்கள் ஊருக்கு போனால் வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி தான் இங்கே நம்ம ஊரில் மாதிரி கோலப்பொடியெல்லாம் விற்றுக்கிட்டு வராது. மாவரைச்சி கோலம் போடுங்கன்னு சொன்னாலும் போடலாம் தான், போடணும்னு நினச்சா போடுறது இல்லைங்க. கூட்டி விட்டு தண்ணி தெளிச்சு விட்ருவேன், அது மட்டும் நெசம். ஆனால் கோலம் போடலை. ஓகேங்களா? கோலம் போடாதனால நமக்கு வீட்டுக்கு ஏதாவது கஷ்டமானு கேட்டால் இது வரைக்கும் இல்லை, இனி எப்படின்னு தெரியாது. ஓகேங்களா? ஆனால் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணுங்கிறது மெயின். காலையில் எந்திரிச்சு கூட்டி விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டு முன்னாடி கோலாயெல்லாம் தொடச்சி விட்டுட்டு தண்ணி தெளிச்சு விட்டுருவேன். அந்த வேலை மட்டும் நடக்குது. ஓகேங்களா? ஓகே. வீட்டை சுற்றி கூட்டிடுவேன். டெய்லி கூட்டுவீங்களாக்கான்னு கேட்டால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சுற்றி கூட்டுவேன். ஆனால் டெய்லி கம்பல்சரி வாசலை கூட்டி தொடச்சி விட்டுட்டு தண்ணி தெளிச்சு விட்டுருவேன். அது டெய்லி நடக்கக்கூடிய ஒரு வேலை. ஓகேங்களா? பின்னாடியும் முன்னாடியும் அது டெய்லி நடக்கும். ரெண்டு சைடும் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்வேன். ஓகே, புரிஞ்சிருச்சு, கிளியர் ஆயிடுச்சு. இன்றைக்கு ஏதாவது சனிக்கிழமை என்ன ஏதுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாவது நீங்கள் சொல்ல வேண்டியது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.